இரண்டாவது கடிதம். 1987ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி இலங்கையின் வெளிநாட்டு அமைச்சர் ACS ஹமீத்தை சந்தித்தார் இந்திய தூதுவர் டிக்சித். புன்னகையுடன் வரவேற்றார் ஹமீத். இருவரும் கைகுலுக்கிக் கொண்டார்கள். கடிதம் ஒன்றை ஹமீத்திடம் கையளித்தார் டிக்சித். ராஜதந்திர மனிதாபிமான ரீதியான வாசகங்களோடு கடிதம் அமைந்திருந்தது. அந்த கடிதத்தில் காணப்பட்ட வாசகங்கள் இவைதான். தமது சொந்த அரசாங்கமே விதித்துள்ள பொருளாதார தடை காரணமாக யாழ்ப்பாண மக்கள் சொல்லனா துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் முடிவு வரை போர் என்ற அடிப்படையில் அம்மக்கள் மீது இராணுவ தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன வன் செயல்களால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பலியாகியுள்ளனர். பாதுகாப்பற்ற அப்பாவி பொதுமக்கள் விமான குண்டு வீச்சுக்களாலும் ஆட்லரி செல் வீச்சுக்களாலும் நூற்றுக்கணக்கில் பலியாகி வருகின்றனர். செய்தி தணிக்கையால் இந்த துயர சம்பவங்கள் உலகின் செவிகளுக்கு எட்டவில்லை. ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் உடைமைகள் நாசமாக்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கானோர் இருப்பிடங்கள் இல்லாமலும் உணவு மற்றும் மருத்துவ வசதிகள் அனைத்தும் இழந்த நிலையிலும் பரிதவித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இத்தகைய பரிதாபமான சோகமான சூழ்நிலையில் இந்திய மக்களும் இந்திய அரசாங்கமும் ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. இந்திய செஞ்சிலுவை சங்கம் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கு அத்தியாவசிய தேவைகளை அனுப்புவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த உதவிப் பொருட்களை 1987 ஜூன் 3ஆம் தேதி முதல் கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பி வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இப்பொருட்களை பரிசீலனை செய்ய இந்திய செஞ்சிலுவை சங்கம் அழைக்கப்பட்டுள்ளது. இலங்கை செஞ்சிலுவை சங்கமும் இப்பொருட்களை பரிசீலனை செய்ய அழைக்கப்படுகின்றனர். மனிதாபிமான ரீதியில் அனுப்பி வைக்கப்படும் இப்பொருட்களுடன் ஆயுதங்கள் எதுவும் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது. ஆயுதப்படை பாதுகாப்பும் இருக்கப் போவதில்லை. பொருட்களின் விநியோகத்தை பார்வையிட்டு செய்திகள் வெளியிடுவதற்கு ஏற்ற வகையில் இந்திய மற்றும் சர்வதேச பத்திரிகையாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய செஞ்சிலுவை சங்கத்தினர் இப்பொருட்களுடன் யாழ்ப்பாணம் சென்று உதவி தேவையானவர்களுக்கு பொருட்கள் சென்றடைவதை நேரடியாக ஊர்ஜிதம் செய்வார்கள். இலங்கை அரசாங்கத்தின் சாதகமான பதிலை விரைவில் எதிர்பார்க்கிறோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இலங்கை அரசின் பதில். இந்த இரண்டாவது கடிதம் இலங்கை அரசை கடுமையாக யோசிக்க வைத்துவிட்டது. இந்தியா வெறும் கண்டனங்களோடு நிறுத்திக் கொள்ளப் போவதில்லை என்பதும் தெரிந்து போயிற்று. JR புத்திசாலி, தந்திரசாலியும் கூட. உதவி செய்ய தேவையில்லை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் என்று சொன்னால் இந்தியா கேட்கப் போவதில்லை, தடுக்கவும் முடியாது. நேரடியாக முரண்பட்டு மூக்குடைபடுவதை விட விட்டுக் கொடுப்பதே சரியானது என்று முடிவு செய்தார் JR. தனது சகாக்களுக்கு நிலைமையை எடுத்துச் சொன்னார். அதேவேளை இந்தியா கேட்டது இலங்கை உடனே சம்மதித்தது என்று செய்திகள் வெளியானால் சிங்கள மக்களிடம் அரசுக்கு விரோதமான எண்ணங்கள் ஏற்படலாம்.
JR பணிந்து விட்டார், இந்திய ஆக்கிரமிப்புக்கு உடன்பட்டு விட்டார் என்றெல்லாம் அரசியல் எதிரிகள் பிரச்சாரம் செய்யவும் கூடும். அதனால் தான் ஒன்றும் பணிந்து விடவில்லை என்பது போல பாசாங்கு செய்தபடியே நாசுக்காக இறங்கி வந்தார் JR. இந்திய அரசின் கடிதத்திற்கு பதிலாக இலங்கை அரசு அனுப்பிய கடிதத்தின் வாசகங்களை ஊன்றி கவனித்தால் JR அரசாங்கத்தின் நாசுக்கான விட்டுக் கொடுப்பு தெரியும். இலங்கை அரசின் கடிதம். தங்கள் கடிதத்தின் முற்பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் தவறானவையும் ஆதாரமற்றவையுமாகும். இந்திய உபகண்டத்தின் ஒரு பகுதியான தமிழ்நாடு இலங்கை பிரிவினைவாதிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்காவிட்டால் இத்தகைய சூழ்நிலை எழுந்திருக்காது. வெளிநாட்டு உதவிகள் தேவைப்படும் அளவுக்கு யாழ்ப்பாணத்தின் நிலைமை மோசமாக இல்லை. தேவைகளை பூர்த்தி செய்யும் நிலையில் இலங்கை அரசு உள்ளது. இந்திய அரசும் இந்திய மக்களும் உண்மையாகவே அயலவர்களுக்கான உதவி என்ற அடிப்படையில் உதவ முன்வருவார்களானால் அதனை ஏற்பதையிட்டு இலங்கை அரசாங்கம் ஆலோசனை செய்யும். எத்தகைய பொருட்கள் எவ்வாறு விநியோகிக்க வேண்டும் என்பதை இருநாட்டு பிரதிநிதிகளும் சேர்ந்து திட்டமிடலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது அந்த பதில் கடிதத்தில். இக்கடித பரிமாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இந்திய பிரதமர் ரஜீவுக்கும் JRக்கும் இடையே நேரடியான தொலைபேசி தொடர்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டது. இருவரும் அந்தரங்கமாக பிரச்சினைகளை பேசிக்கொள்ளவே அந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இலங்கை அரசு கடிதத்தை அனுப்பி வைத்த பின் JRுடன் தொடர்பு கொண்டார் ரஜீவ் காந்தி. இந்திய அரசின் மனிதாபிமான உதவியை ஏற்றுக்கொள்ள முன்வந்தமைக்கு JRக்கு நன்றி கூறினார் ரஜீவ். ஜூன் 3ஆம் தேதி புதன்கிழமை பொருட்கள் யாழ்ப்பாணம் அனுப்பி வைக்கப்படும் என்ற தகவலை ரஜீவ் தொலைபேசி ஊடாக தெரிவித்தார். JR சம்மதித்தார். ரஜீவ் காந்தியிடம் தனது இக்கட்டான நிலையை தெரிவித்தார் JR. தயவு செய்து எனக்கு சிக்கல் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் JR. JR பல்டி. அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினார் JR Jayewardene. வேறு வழியில்லை, உடன்பட்டேயாக வேண்டும் என்பதை விளக்கினார். அமைச்சரவையிலிருந்து பலத்த கண்டன குரல்கள் எழுந்தன. அதிலும் ஒரு குரல் கடுமையாகவே உரத்து ஒலித்தது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அப்போதைய பிரதமர் பிரேமதாசா. ரஜீவும் JRும் தொலைபேசியில் தகவல்களை பரிமாறிக்கொண்ட போதும் இந்திய வெளியுறவு அமைச்சரும் இந்தியாவின் பதிலை இலங்கை அரசுக்கு உத்தியோகபூர்வமாக தெரிவித்தது. ஜூன் 3ஆம் தேதி தமிழ்நாடு ராமேஸ்வரத்தில் இருந்து சாதாரண படகுகள் மூலம் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும். இலங்கை தூதுவரின் பிரதிநிதியும் இப்பொருட்களுடன் செல்ல அறிவுறுத்துங்கள் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதேவேளை அமைச்சரவையில் ஏற்பட்ட பலத்த எதிர்ப்பு கண்டு JR அதிர்ச்சியுற்றார். ரஜீவ் காந்தியிடம் தான் சம்மதம் தெரிவித்து விட்டதை JR தனது சகாக்களுக்கு கூறவில்லை. இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் கடிதத்திற்கு காட்டமான பதிலொன்றை அனுப்புவதன் மூலம் தனது சகாக்களின் எதிர்ப்பிலிருந்து தப்பிக்கொள்ள நினைத்தார் JR. சுருக்கமாக சொன்னால் JR ஒரு பல்டி அடித்தார். இலங்கை அரசின் முதல் கடிதத்தில் இருந்து முற்றிலும் மாறான கடிதமாக அது இருந்தது. அந்த கடித வாசகத்தின் சுருக்கம் இதுதான். ஜூன் 1ஆம் தேதி இந்திய அரசு அனுப்பிய கடிதத்திற்கு இலங்கை அரசு அனுப்பிய பதிலை இந்திய அரசு தவறாக அர்த்தப்படுத்தி கொண்டதையிட்டு திகைப்படைகின்றோம்.
அந்நிய உதவி எதுவும் தேவைப்படும் அளவிற்கு இங்கு நிலைமை இல்லை என்பதை இலங்கை அரசு சுட்டிக்காட்டுகிறது. அனுப்பப்படும் பொருட்கள் மற்றும் அவற்றுடன் வருவோர் பற்றிய விவரங்களை இரு அரசாங்கங்களும் தீர்மானிப்பதற்கு முன்னர் பொருட்கள் அனுப்பப்படுவதை இலங்கை அரசு அனுமதிக்க முடியாது. இது பற்றி கலந்துரையாட இலங்கை அரசு ஆயத்தமாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது அந்த கடிதத்தில். இந்த கடிதம் கிடைத்தவுடன் ரஜீவ் காந்தி கொதிப்படைந்தார். உண்மையில் இலங்கை அரசின் முதல் கடிதத்தில் பொருட்களை அனுப்பலாம் என்று நேரடியாக கூறப்படவில்லை. ஆனால் ரஜீவ்காந்தியுடன் தொலைபேசியில் பேசும்போது JR சம்மதம் தெரிவித்து விட்டார். அதனை ரஜீவ் தனது வெளியுறவு அமைச்சகத்துக்கு தெரிவிக்க அதன் அடிப்படையில் தான் வெளியுறவு அமைச்சகம் இலங்கை அரசுக்கு கடிதம் அனுப்பியது. ஆனால் JR தான் சம்மதம் தெரிவித்த விடயத்தை ஒரே அமுக்காக அமுக்கிவிட்டதால் இந்திய அரசுதான் இலங்கை அரசின் கடிதத்தை பிழையாக அர்த்தப்படுத்திக் கொண்டது அல்லது முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளப் போகிறது என்பது போன்ற கருத்து ஏற்பட வாய்ப்பிருந்தது. வழிமறிப்பு. ஆனாலும் இந்தியா தனது முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை. ஜூன் 3ஆம் தேதி பகல் 2 மணி தமிழ்நாடு ராமேஸ்வரத்தில் இருந்து 19 மீன்பிடி படகுகள் உதவி பொருட்களுடன் புறப்பட்டன. விக்ரம் எனப்படும் இந்திய கடலோர காவல் கப்பல் மேற்பார்வையிட்டுக் கொண்டிருக்க இந்திய கடற்படை ஹெலிகாப்டர் ஒன்று மேலே பறந்து நோட்டமிட்டுக் கொண்டிருந்தது. படகுகளில் இந்திய செஞ்சிலுவை சங்க கொடிகள் பறந்து கொண்டிருந்தன. இலங்கை கடல் எல்லையில் வைத்து இலங்கை கடற்படை ரோந்து படகு இந்திய படகுகளை வழிமறித்தது. இந்திய அதிகாரிகளும் இலங்கை கடற்படையின் ரோந்து படகு கொமாண்டரும் 4 மணி நேரம் நடுக்கடலில் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இலங்கை கடற்படை ஒரே பிடியாக நின்றது. இதனால் இந்திய படகுகள் திரும்பிச் சென்றன. இந்த செய்தி உலகெங்கும் பரவியது. JRின் துணிச்சலை பாருங்கள் என்று இலங்கையில் உள்ள அவரது ஆதரவாளர்களும் குதிக்கத் தொடங்கிவிட்டனர். இந்திய படகுகள் திரும்பிவிட்டதாமே, இனிமேல் என்ன நடக்கும்? புலிகளுக்கு விமான எதிர்ப்பு ஆயுதங்கள் போன்ற பாரிய உதவிகளை இந்தியா வழங்கலாம் என்றுதான் பலரும் நினைத்துக் கொண்டிருந்தனர். அவசர கூட்டம். ஜூன் 4ஆம் தேதி அதிகாலை 1 மணி புதுடில்லியில் ரஜீவ் தலைமையில் உயர் அதிகாரிகள் அவசர கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டது. அமைச்சர்கள், அதிகாரிகள், ரோ உளவு பிரிவு அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் 6 மணி நேரம் கூட்டம் நடைபெற்றது. கூட்ட முடிவில் அங்கிருந்தே தொலைபேசி மூலமாக தமிழக முதல்வர் MGRுடன் தொடர்பு கொண்டார் ரோ அதிகாரி எஸ். சந்திரசேகரன். அவர் சந்திரன் என்று சுருக்கமாக அழைக்கப்படுவார். தமிழ்நாட்டுக்காரர், தமிழர். அவர்தான் ரோவில் இலங்கை பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர். சுகயீனம் காரணமாக ஒழுங்காக பேச முடியாத நிலையில் இருந்த போதும் எப்படியாவது இலங்கையில் உள்ள தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சந்திரனுக்கு சொன்னார் MGR. இந்திய விமானப்படையின் மிராஜ் போர் விமானங்கள் தயாராகி கொண்டிருந்தன. அதே நேரம் இந்திய இராணுவ தளபதி சுந்தர்ஜியின் மேசையில் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டிருந்த ரகசிய திட்டம் தொடர்பான ஆவணம் விரிந்தது. அந்த ஃபைல் மீதுதான் எழுதப்பட்டிருந்த வார்த்தைகள் MOSL.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.